போய்கிட்டு இருக்கிற பஸ்ல ஒரு கையில கவரையும் ஒரு கையால மட்டுமே கம்பியை புடிச்சுக்கிட்டு வாசப்படிக்கு நேரா நின்னுகிட்டு பஸ்ல பயணம் பண்ணிட்டு போறாங்க பாத்தீங்களா இந்த அம்மா. இவங்க டிரைவர் லேசா பிரேக் போட்ட அடுத்த நிமிஷமே கம்பியை விட்டுட்டு கீழே விழுகிறாங்க பஸ்ல இருந்து. இப்ப இவங்களோட கண்டிஷன் எந்த நிலைமையில இருக்கு அப்படிங்கிறது இன்னும் வீடியோ வெளியாகல. வெளியாகனா கண்டிப்பா நான் உங்களுக்கு தெரியப்படுத்துறேன். அவங்க உயிருக்கு எதுவும் ஆபத்து வரக்கூடாது அப்படின்னு தான் என்னோட வேண்டுதலுமே. நான் பெண்கள் எல்லார்ட்டையுமே ஒண்ணு சொல்றேன், பஸ்ல நீங்க ஏறுனீங்கன்னா ஒண்ணு உள் சைடு போயிருங்க, இல்ல டிரைவர் பக்கமா வந்துருங்க. அப்படி வாசப்படிக்கு நேரா இடம் இல்லாம நீங்க நிக்கிற நிலைமை ஏற்பட்டா ரெண்டு கையாலையுமே கம்பியை இறுக்கமா புடிச்சுக்கிட்டு நில்லுங்க. ஏன்னா உங்களால பேலன்ஸ் பண்ண முடியாது. இப்போ ஒரு கையில பொருளையும் ஒரு கையில லேசா கம்பியை புடிச்சுக்கிட்டு அந்த அம்மா அந்த பக்கமும் இந்த பக்கமும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு நின்னுகிட்டு இருக்கிறாங்க அசால்ட்டா. டிரைவருக்கு வந்து ஏதாவது குறுக்கே வந்துச்சுன்னா டக்குன்னு அவர் பிரேக் போடுவாரு. அவர் மேல தப்பு சொல்ல முடியாது நம்ம. அவர் வளைவு வந்தா திருப்புவாரு, இங்கிட்டு திருப்புவாரு, பிரேக் போடுவாரு. பஸ் ஸ்டாப் வந்தா அவர் வந்து பிரேக் போட்டு தான் நிப்பாட்டணும் பஸ்ஸையும். எல்லாமே அவரோட செயல்கள் இல்லையா? அப்படி இருக்கும்போது நீங்க கரெக்டா நின்னுகிட்டு இருந்தாதான் உங்களை நீங்க பாதுகாக்கலாம். நீங்க வந்து அசால்ட்டா போய் வாசப்படிக்கு நேரா நின்னுகிட்டு பிடிக்காம அப்படிலாம் நின்னுகிட்டு இருக்கிறீங்களே, இப்ப உங்க உயிருக்கு ஆபத்து தானே. ஏன் இந்த தவறுகளை நீங்க செய்யறீங்க? ஏன் உள்ளர போய் நின்னா என்ன?